ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அம்மா அப்பாவோட கல்யாண நாள் தான். ஸோ இதுக்கு ஒரு பெரிய vlogலாம் இல்லை. இன்றைக்கி தான் நாங்கள் பர்ச்சேஸே போனோம். டைமே இல்லை, கண்டினியூவாக ஒர்க் மாற்றி மாற்றி இருந்துச்சு. நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு அப்படியே தள்ளிட்டே வந்துருச்சு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு கும்பகோணம் போயிட்டு ரீச் ஆகிட்டு தஹாஃபியில் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணிடலாம், போகும்போது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி ஆர்டர் பண்ணிவிட்டு நான் போனேன். இது மாதிரி எத்தனை மணிக்கு வருவேன் அது மாதிரி கான்டாக்ட் பண்ணிவிட்டு நான் போனேன். ஸோ நான் அம்மாவும் வண்டியில் தான் போயிருந்தோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போயிருந்தோம். ஸோ சிலதை ஆர்டர் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். அம்மா வந்து ஆனந்தத்தில் விட்டுட்டு தான் நான் போய் ஆர்டர் பண்ண போயிருந்தேன். ரிட்டன் எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் சாரீ பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க பார்க்கல. ஸோ ரீசன் என்னென்னா ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபோன் பேச ஆரம்பித்தாதான் அது பற்றியே போயிட்டுருக்க மாட்டேன். ஸோ நீ வந்துரு, வந்தோன்னே சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இங்கேருந்து போனேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு 11, 12க்கு தான் கூட்டம் க்ரௌடாக இருக்குது. நாங்கள் போனதோ ஒரு 10க்குலாம் போயிட்டோம், யாருமே இல்லை. ஸோ யாருமே இல்லைனாலே சாரீ ஒரு சாரியை திருப்பி திருப்பி பார்த்தா நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலேயே வந்துட்டு சாரியை நமக்கு நிறைய பார்க்க பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் ரொம்ப கூட்டம் இருக்கக்கூடாது, ஆனால் கொஞ்சமாவது இருக்கணும் கூட்டம். அப்போ தான் நம்ம சாரீ பார்க்க சுற்றி பார்க்க எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனந்தம் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு அந்த வீடியோ எடுக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஸோ இங்கே ஒரு ஃபேவரட் சிஸ்டர் எனக்கு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரீசெண்டாக மேரேஜ் ஆகிடுச்சான். இன்னொரு ஒரு சிஸ்டர் தான் அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த சிஸ்டர் வந்து அவங்கள மாதிரியே ஃப்ரெண்ட்லியாக இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸோ எப்போ போனாலும் அவங்கள மீட் பண்ணிட்டு வர்றது. ஸோ அந்த சிஸ்டர் வந்து மேரேஜ் ஆனது நமக்கு ஃபோன் கான்டாக்ட்ஸ்லாம் கிடையாது. ஸோ ஆனந்தம் போகும்போது மட்டும் மீட் பண்ணிட்டு வருவோம். ஸோ அந்த சிஸ்டர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும். கங்க்ராட்ஸ். நீங்கள் வந்து மறக்காமல் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம டேரெக்டாக விஷ் பண்ண முடியலனாலும் நம்ம வீடியோ மூலியமாக கண்டிப்பாக சொல்லணும்னு நான் நினச்சேன். ஃபஸ்ட்டு அம்மா பார்த்தது பார்த்திங்கன்னா கல்யாணி காட்டன் பார்த்துருந்தாங்க. கல்யாணி காட்டன் வந்து அவங்களுக்கு ஒரு 4 கலர் தான் இருக்குது இப்போதைக்கு அவைலபிளில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு மல்மல், அதை நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நிறைய காட்டனில் கலெக்ஷன் இருக்குல்ல, ஒரு சிலது எனக்கு நேமே தெரியாது. ஸோ அதை மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்து தொட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா எடுத்துருவாங்க. ஸோ அதை மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் 918 போட்டுருந்துச்சு. அப்படியே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டேன்னா அம்மா எடுப்பாங்க. காட்டன் வந்து கிளாத் நல்லா இருந்துச்சுன்னா ப்ரைஸ் வைஸ் வந்து ஓகே அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட் நல்லா இருந்தாலுமே எடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து அவ்வளோ தோணாது. காட்டன் வந்து நம்ம அதை தாண்டி நம்ம மீஷோவில் பார்த்து பார்த்து அங்கே விட இங்கே பட்ஜெட் இதாக இருக்கே அப்படின்னு நான் கம்பேர் பண்ணி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருப்பேன். ஸோ வந்து இந்த சாஃப்ட் சில்க் டைப் வந்து அங்கே பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்த்தோம். ஸோ அங்கே பார்த்ததுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரியே இருக்குது, நியூவாக எதுவுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அதையும் விட்டுட்டோம். இங்கே உள்ள கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா 1500லேருந்து ஸ்டார்டிங் 10, 20 அபவ் எவ்வளோ வேணாலும் இருக்குது போல், 1 lakh கிட்டலாமும் இருக்குது போல். ஸோ நம்மளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 to 1500 okay அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கெல்லாமும் அவங்க பார்த்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டட் சாரீ தான். ஆனால் வந்து எதுவுமே வந்து அந்த new model கிடையாது, எல்லாமே நம்ம எப்பயுமே இருக்கும்ல. இங்கே எப்படின்னா நமக்கு ரம்ஜான் அப்படின்னா ஒரே ஸ்டோன் சாரீஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் கொண்டுட்டு வருவாங்க. அதில் நிறைய ஒர்க் இருக்கும். ஃப்ளோர்ஸ் நிறையா வந்து சாரீஸை மாற்றிட்டு அதே மாதிரி டிசைனிங் அந்த மாதிரி சாரீஸாக நிறைய அடுக்கி வச்சுருவாங்க. இதுவே நமக்கு நம்ம தீபாவளி அந்த மாதிரி அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நிறைய எடுப்பாங்க, எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஆஃபர் போடுவாங்க, அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வைப்பாங்க. ஸோ இப்போ வந்து நார்மலாக தானே போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால பெருசாக எதுவும் அவங்க வந்து ஷோ பண்ணி வைக்கல. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆடி மந்த் அப்படிங்கிறதுனால அதுக்கு அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க போல். ஏன்னா ஆடியில் வந்து நிறைய ஆஃபர் போடுவாங்க இல்லையா. ஸோ நானே சொல்லிட்டு இருந்தேன் ஆடி ஆஃபரில் வந்து 1-2 சாரீஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து நிறைய சிம்பிளான சாரீஸாகவே என்கிட்ட இல்லை, எல்லாமே ஒர்க்கு. நம்ம எடுக்கிறது என்ன, தீபாவளிக்கு எடுப்போம், பர்த்டேக்கு எடுப்போம், இல்லை anniversary க்கு எடுப்போம். ஸோ அப்போல்லாம் நம்ம எப்படி எடுப்போம்னா கொஞ்சம் வந்து ஸ்டோன்ஸ் இல்லை ஒர்க் ஏதோ ஒரு மாதிரி நம்ம எடுத்துருவோம். ரொம்ப சிம்பிளான சாரீ கோவிலுக்கெல்லாம் மட்டும்தான் நம்ம கட்டிட்டு போக போகிறோம், இல்லை பக்கத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ரொம்ப சிம்பிளாக போதும் அப்படிங்கிற மாதிரியான சாரின்னு கேட்டால் என்கிட்ட இருக்காது. நான் அம்மாட்ட அதை மாதிரி தான் நான் மாற்றி கட்டுவேன். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி சாரீஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னா ஆடி மந்த் வந்து பெஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்போ வருவோம், கண்டிப்பாக வந்து ஆடி ஆஃபர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ற பிளான். ஏன்னா எப்பயுமே நான் பார்த்தேன், அவங்களுமே என்ன சொன்னாங்கன்னா, இல்லைக்கா ஆடி ஆஃபர்லாம் வரும்ல, அதுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இருக்குது, ஏன் வந்து கலெக்ஷனே இல்லாமல் இருக்குது, நிறைய நீங்கள் போட்டிருப்பீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைக்கா ஆடி வருதில்ல, அதுக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, அடுத்து ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து கூட்டம் அள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அது வரைக்கும் தான்க்கா அப்படின்னாங்க. நைட்டிஸ்லாம் முன்னாடி ஆஃபரில் போடுவாங்க. எப்படின்னா அந்த 125, 150, 1 இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டி ஸ்டார்டிங்கே 200 தான், 250, 300 அதுலலாம் எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. ரொம்ப லோவாக எடுக்க, லோவாக எடுக்க அந்த அளவுக்கு இல்லை. இதெல்லாம் வந்து இந்த காட்டன்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து வந்து டக்குன்னு பார்த்தாங்க, இந்த சாரீ எடுத்துகிட்டு இது எனக்கு ஓகே அப்படின்ட்டாங்க. வந்து என்ன ரொம்ப ஓகே, நீங்கள் வந்து எடுத்துருக்கிறது ஓகே, ரொம்ப வந்து சிம்பிளாக இருக்குது. அதுக்கு அவங்க வந்து இல்லை 2 சாரியாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே இதில் ஏன் அவ்வளோ இது பண்ணிட்டு அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னா காட்டன் தான், நெக்ஸ்ட்டும் காட்டன் தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போலாம் ரீசெண்டாக நிறைய ஒரு 2-3 இயர்ஸாகவே வந்து காட்டன் சைடு போயாச்சு. அது மாதிரி ஒர்க் சாரீஸ், அது மாதிரி ஹெவி வெயிட்டாக இருக்குல்ல அந்த மாதிரி சாரீஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. கிரேப் அதை மாதிரி இருந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கிரேப்லாம் வந்து வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். சாமி கும்பிடணும் எங்கள் வீட்டில் எப்படின்னா ஆடி மாதம் சாமி கும்பிடுவோம், பூவாடக்காரியம்மன் பொங்கல்லாம் வச்சு நிறைய பேர் வீட்டில் பழக்கமாக இருக்கலாம். ஸோ அதை மாதிரி சாமி கும்பிடுவோம். இப்போ தான் பாருங்கள் எல்லாமே எடுத்தே வைக்கிறாங்க. நாங்கள் அதுக்குள்ளே வந்து ஒரு சாரியே எடுத்துட்டோம். சாமி கும்பிட்றதுக்காக ஒரு சாரியும் இன்னொரு ஒரு காட்டன் சாரியும் பார்க்கலாம் அப்படின்னு, எது எதில் கிடைக்குதோ அது மாதிரி மாற்றி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
நெக்ஸ்ட்டு அப்பாவுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட்டை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோருக்கு போனோம். அங்கே வந்து குட்டீஸ் சட்டை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்மன்னு பார்க்க வரப்போ பார்த்தீங்கன்னா தேடுவோம், ஒன்றுமே கிடைக்காது. வேறு யாருக்காவது எடுக்கும் போதோ இல்லை அவங்கள விட்டுட்டு வேறு யாருக்காவது நம்ம பார்ப்போம். அப்போ வந்து அவங்களுக்கு தான் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய குட்டீஸ் அதுக்காக வச்சுருந்த ஷர்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சுடிதார் மெட்டீரியல் எல்லாமே நல்லாயிருக்கு. ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே உள்ள ஃப்ளோரில் பார்க்கணும். அங்கே வந்து 200, 300 அதை மாதிரி 150, 180லேருந்தே இருக்குது. அது அன்ஸ்டிச்சடாக இருக்குது, நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கணும். மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து 900 அதை மாதிரி இருக்குது. அதுவுமே அன்ஸ்டிச்சடு தான். ரொம்ப வந்து பியூர் காட்டனாக ரொம்ப நீட்டாக இருக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து இந்த ஃப்ளோரில் வந்து எடுத்துக்கலாம். ஆனந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் ஃப்ளோராக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. சாரீஸ் வந்து கீழே உள்ளது மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த செக்ஷனில் மட்டும்தான் காட்டன் இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம வந்து இங்கே நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து 900, 800 இந்த மாதிரியான இப்போ நான் பார்க்குறேன் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப ப்ளைனாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் 900, 900க்கு மேலே தான் இங்கே இருக்குது, 800க்கு மேலே தான் இங்கேயே இருக்குது. நீங்கள் 200, 500க்குள்ளே பார்க்கணும் அப்படின்னா கீழ் ஃப்ளோரில் பார்க்கணும். நிறைய பேர் இங்கே வந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இங்கே வந்துட்டு 900, 800 ரேஞ்சில் தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிப்பாங்க. நைட்டி செக்ஷனில் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அங்கேயுமே சுடிதார் மெட்டீரியல் இருக்குது, ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் இருக்குது, எல்லாமே சூப்பராக உள்ள நிறையா இருக்குது. எனக்கு ஆனந்தம் வந்து ரொம்ப பிடிச்ச காரணம் வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், ரொம்ப ஹையாக எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். ஆனால் வந்து சென்னை சில்க்ஸ் வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா எப்பயுமே ஹையாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஹை ரேஞ்ச் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக, ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஷோக்கு போட்டிருக்கிறதே ஒரு 10 அது மாதிரி தான் இருக்கும். நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு அதனால் எனக்கு ஆனந்தம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், பிடிச்சிருக்கும். இதை எடுத்து இங்கே எடுத்துகிட்டு போனால் தான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ இந்த எல்லோ கலர் saree பார்த்தீங்க அப்படின்னா அம்மா சாமி கும்பிட்றதுக்கு எடுத்தாங்க. கிரேப்பில் வந்து பார்த்தாங்க, எல்லோ கலராக இருந்தாலும் சரி ஓகே நான் சாமி கும்பிட்றதுக்கு எல்லோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். ஏன்னா பார்த்தோன்னே எடுத்துட்டீங்க அப்படின்னா, இல்லை இல்லை சாமி கும்பிட தானே எனக்கு எல்லோ ரெட்டு அது மாதிரி தான் வேணும் அப்படின்னாங்க. ஓகே ரைட் எடுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த காட்டன் செக்ஷனுக்கு வந்தோம். இங்கே வந்து அவங்க saree கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கேட்குற மாதிரி இங்கே இல்லை, அவங்க காட்டுறது இவங்களுக்கு பிடிக்கல, அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. இல்லடி இங்கே நான் எனக்கு பிடிக்கல, சரி விடு நான் கிரேப்லேன்னு ஒரு saree எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ தான் என் கண்ணில் ஒரு saree தென்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த saree ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த க்ரீனும் பிடிச்சிருந்துச்சு, எல்லோவும் பிடிச்சிருந்துச்சு, இந்த பிங்க்கும் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து க்ரீன் வந்து நிறைய saree வந்து என்னட்டே இருக்குது. ரீசெண்டாக அம்மா க்ரீனில் எடுத்தாங்க. ஸோ அதனால் அவங்க ஒரு saree எடுத்துக்கிட்டாங்க. அது என்னங்கிறது சர்ப்ரைஸ், வீடியோ எண்டில் வரும், எது எடுத்திருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு குறிஞ்சி போனோம். குறிஞ்சியில் வந்து ஷர்விக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி ஏதாச்சும் வந்து வாங்கிட்டு வர சொன்னான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருந்துச்சு. அதில் ஒரு சில சொதப்பல்ஸ்லாம் நடந்துச்சு. என்னென்னா நாங்கள் ஆஃபர் கவனிக்காமல் வாங்கிட்டு வந்து பே பண்ணிவிட்டு திரும்பி ஏன் கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குது அந்த மாதிரி போட்டு குழப்பிட்டு இருந்தோம். ஸோ இங்கெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, நான் வாங்கியே கொடுக்க மாட்டேன், ரொம்ப ரேர் தான். ஸோ அவள் கேட்டாலே அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 டைம்ஸ் கேட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நான் வாங்கியே கொடுப்பேன். ஃபஸ்ட் டைமே பார்த்தோன்னே கை நீட்டிட்டா அப்படிலாம் எடுத்து கொடுக்க மாட்டேன் நான். ஸோ அவள் கேட்டுகிட்டே இருந்தா, சரி ஓகே நான் வந்து ஏதாவது ஒரு அவளுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் கொடுப்பேன். நீ இதை மூடி நான் வாங்கி தரேன், இதை செய், உடனே எதுவுமே கிடையாது, அதோட நல்ல விஷயம்னா கெட்ட விஷயம்னா அப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பேன். அவளே அதை வெறுத்து போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா இல்லைம்மா ஆசையாக இருக்குது அந்த மாதிரி ஏதாவது சொன்னால் ஒரு நாள் தானே அந்த மாதிரிலாம் சொன்னான்னா அதுக்கப்புறம் தான் வாங்குவேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ எங்களுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் நான் வீட்டிலே தான் செஞ்சேன். நான் தான் சொல்கிறேனே, எனக்கு ரொம்ப அந்த ஆயிலெலாம் பார்க்க சில நேரம் ரொம்ப இதாகும். ஒரு சில டைம் தவிர்க்க முடியாமல் வாங்கிட்டு வர நேரமும் இருக்குது. ஸோ சிக்கன்லாம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணோம் இல்லையா, அது ரிட்டன் வரும்போது வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கல்யாண நாள் வந்து சூப்பராக போச்சு. கல்யாண நாள் விலாகை விட ஷாப்பிங் பண்ண விலாக் தான் வந்து அதிகமாக இருந்திருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் பார்த்த சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இப்போ ஃபைனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் கிளிப் பார்த்திங்கன்னா அம்மா வந்து என்ன சாரீ எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறத அம்மாவும் அப்பாவும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே நான் ஒரு குட்டி ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ ஒரு குட்டி வீடியோ எடுத்தேன். ஸோ அதில் பாருங்கள். ஸோ இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து சொல்லப்போனால் நான் தான் சூஸ் பண்ணேன். அம்மாவுக்குமே பிடிச்சிருந்துச்சு. அந்த 3 சாரியில் எதுடி நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. க்ரீனாக இதுவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நானுமே வந்து சொன்னோன்னா அவங்களுக்குமே அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்க சொன்னாங்க, நீயாச்சும் எடுத்துக்கோ, இது நல்லா இருக்குது அப்படின்னு. இல்லைம்மா உனக்கே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாசேஜில் வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நான் ட்ரை பண்ணது அதில் உள்ள மாதிரி வந்து ஷர்வி வந்து பொரிச்சு கொடுக்க சொன்னால் அது இன்னொரு நாள் ட்ரை பண்ணி கொடுக்கணும் அவளுக்கு. ஸோ இந்த சாரீ தான் வந்து அம்மா கட்டியிருந்தாங்க. நல்லா இருக்கான்னு பாருங்கள். நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா chapati with paneer butter masala, idli, கார சட்னி. இதோட நைட் டின்னர் முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த vlog continue பண்ணி பார்த்து எல்லாருக்கும் thanks. மீண்டும் சந்திப்போம்.